நிர்மலா பெரியசாமி வாழ்க்கை பயணம். இவர் பிரபலமான செய்தி வாசிப்பாளராகவும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் தொகுப்பாளராகவும் இருந்தவர். இவர் கரூரில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த தட்சிணாமூர்த்தி என்பவருக்கு மகளாக பிறந்தார். இவர் பெரியசாமி என்கிற பிஎஸ்என்எல் ஊழியரை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு விக்னேஷ் என்ற ஒரு மகன் இருக்கிறார். இவர் இரண்டு வருடம் ஆசிரியராக பணியாற்றியிருக்கிறார். பொதிகை தொலைக்காட்சியில் ஏழு வருடங்கள் செய்தி வாசிப்பாளராக பணியாற்றியிருக்கிறார். பின்பு சன் தொலைக்காட்சி செய்தி வாசிப்பாளராகவும் இருந்தார். ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் சொல்வதெல்லாம் உண்மை என்ற பிரபலமான ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் தொகுப்பாளராக பணி செய்து இவர் பிரபலமானார். இவர் ரெண்டாயிரத்தி மூன்று அக்டோபர் இருபத்தி எட்டாம் நாள் ஜெயலலிதா முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தார். இவருடன் செய்தி வாசிப்பாளர் பாத்திமா பாபுவும் அதிமுகவில் இணைந்தார். அதிமுக கட்சியின் நட்சத்திர பேச்சாளராக இவர் அறியப்படுகிறார். இவர் அதிமுக கட்சியின் செய்தி தொடர்பாளர், தலைமை நட்சத்திர பேச்சாளர் போன்ற பல பதவிகளை வகித்திருக்கிறார். ஜெயலலிதாவின் மரணத்திற்கு பிறகு அதிமுக இரண்டாக பிரிந்தபோது ஓபிஎஸ் அணியில் நிர்மலா பெரியசாமி இருந்தார். இந்த நிர்மலா பெரியசாமி இவருடைய ஆரம்ப கட்ட வாழ்க்கை, இவர் படிப்படியாக இந்த தொலைக்காட்சி துறைக்கு எப்படி வந்தார் என்கிற அந்த விவரங்களை நம்ம பார்க்கலாம். நிர்மலா பெரியசாமி அவர்கள் பதினெட்டு வயது முடிந்தவுடன் பிஏ ரெண்டாம் ஆண்டு படித்து கொண்டிருந்த போதே இவருக்கு திருமணம் நடந்திருக்கிறது. பின்னர் பிஏ முடித்து பிஎட் முடித்து எம்ஏவும் முடித்திருக்கிறார். இவர்களது குடும்பம் மிகப்பெரிய குடும்பம். இவரது தாயார் காந்திமதியை இவர் எவ்வளவு நேசிக்க முடியுமோ அவ்வளவு நேசித்திருக்கிறார். அதே போலவே இவரது பெரியம்மாக்கள் கமலம், பங்கஜம் ஆகியோரிடம் தனது அம்மாவிடம் செலுத்துவதைப் போலவே அன்பு செலுத்துவாராம். அவர்களும் நிர்மலாவை தங்கள் பிள்ளையாகவே நேசித்து வளர்த்திருக்கிறார்கள். நிர்மலா அவர்கள் பெரியசாமியை திருமணம் முடித்து கரூரிலிருந்து சென்னைக்கு வந்திருக்கிறார். கணவர் வீட்டிற்கு வந்ததற்கப்புறம் கணவர் வீடு, அவர்களது குடும்பம், அவர்களுக்கு ஏற்றார் போன்று நடந்து கொள்வது என்று இவரை மாற்றிக்கொள்ளும் பொழுது கரூரில் இருந்த பெற்றோர்களை இவர் சுத்தமாக மறந்து விட்டாராம். ஆனால் நிர்மலாவின் தாயார் இவரை பிரிந்து மிகவும் கஷ்டப்பட்டிருக்கிறார். அப்போது நிர்மலாவிற்கு ஒரு விஷயம் புரியவே இல்லையா. வளர வளர எனக்கு மெச்சூரிட்டி வரும்போது தான் என்னுடைய அம்மாவின் உணர்வுகள் எனக்கு புரிய ஆரம்பித்தது. கரூரிலிருந்து மகள் சென்னைக்கு சென்றிருக்கிறாளே என்ற ஒரு ஏக்கம், மிகப்பெரிய கவலை எங்கள் அம்மாவுக்கு ஆரம்ப காலத்தில் இருந்திருக்கிறது. நிர்மலாவின் கணவர் தொலைபேசி துறையில் இருந்ததால் வீட்டில் இவர்களுக்கு லேண்ட்லைன் தொலைபேசி இருந்திருக்கிறது. கரூரில் இவருடைய சித்தப்பா காங்கிரஸ் கட்சியில் இருந்ததால் அவர்கள் வீட்டிலேயும் தொலைபேசி இருந்திருக்கிறது. இந்த வசதி இருந்ததால் ஒவ்வொரு சந்தேகத்தையும் அம்மாவிடம் பேச வேண்டும் என்பதற்காகவே நிர்மலா அவர்கள் ஃபோன் பண்ணுவாங்களாம். சமையலில் சந்தேகம், அதற்கு இப்படி செய்யணும் அப்படி செய்யணும் என்று இவர்கள் அம்மா ஐடியா சொல்லுவாங்களாம். இவரது கணவருக்கு இதனால் கொஞ்சம் முன்கோபம் வருமா. அப்போ புரியாத வயது என்பதால் இவர் தனது கணவரிடம் போடும் அந்த சண்டைகளையும் நிர்மலா அவர்கள் அவருடைய அம்மாவிடம் சொல்லுவாராம். எதையும் மனசில் வச்சுக்காம உடனே அம்மாவுக்கு ஃபோன் போட்டு சொல்லக்கூடிய நபராக ஆரம்பத்தில் இருந்திருக்கிறார். அவங்க உடனே இப்படி நடந்துக்குமா அப்படி நடந்துக்குமா என்று அட்வைஸ் பண்ணுவாங்களாம்.
இப்படி ஆரம்ப காலத்தில் எல்லா விஷயத்துக்கும் தன்னுடைய அம்மாவிடம் ஆலோசனையை கேட்ட இந்த நிர்மலா பெரியசாமி தான் ஒரு கட்டத்தில் சொல்வதெல்லாம் உண்மை என்ற ஒரு நிகழ்ச்சி தொடங்கி தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை நபர்களும் ஒரு ஆலோசனை கேட்கக்கூடிய நபராக மாறிப்போனார். நிர்மலா பெரியசாமி அவருக்கு ஒரு மகன் இருக்கிறார். இவர் வேலைக்கு சென்றாலும் தன்னுடைய கணவருக்கும் தன்னுடைய மகனுக்கும் வேண்டியவற்றை எல்லா உணவுகளையும் செய்து வைத்து விட்டு தான் வெளியில் செல்வாராம். வெளியில் குடும்ப உறுப்பினர்கள் யாருமே ஹோட்டலில் சாப்பிடும் பழக்கம் இல்லாதவர்கள். அப்படி தன்னுடைய வெளியில் இருக்கிற பொறுப்புகளையும் வீட்டில் இருக்கிற பொறுப்புகளையும் எதையுமே தட்டி கழிக்காமல் எல்லா விஷயத்துலையும் ஒரு அம்மாவாக என்னுடைய கடமை நான் இது வரைக்கும் செய்து வருகிறேன் அப்படின்னு பதிவு பண்ணுகிறார் நிர்மலா பெரியசாமி. நிர்மலா பெரியசாமி அவர்கள் செய்தி வாசிப்பாளராக இருக்கும் பொழுதே மிகப்பெரிய பிரபலமாக இருந்தவர். அதிலும் செய்தி படிக்கும்போது சிரித்த முகமாக செய்தி படிக்கும் நிர்மலா பெரியசாமி அதை படித்து முடித்ததும் கடைசியில் சொல்லும் வணக்கம் என்ற வார்த்தை பலருடைய மனதையும் கவர்ந்தது. அதுவே அவருடைய அடையாளமாகவும் மாறிப்போனது. தொண்ணூறுகள் காலகட்டத்தில் நடிகர்களுக்கு மட்டுமல்லாமல் செய்தி வாசிப்பாளர்களுக்கும் தொகுப்பாளர்களுக்கும் அதிகமான ரசிகர்கள் இருந்தனர். அதிலும் ஒரு குறிப்பிட்ட சில பிரபலங்கள் மக்கள் மத்தியில் பெரிய அளவில் வரவேற்பை பெற்றிருந்தார்கள். அதில் ஒருவர் தான் செய்தி வாசிப்பாளர் நிர்மலா பெரியசாமி. ஆரம்பத்தில் செய்தி வாசிப்பாளர் வேலையை இவர் ரொம்பவே நேசித்து ஆசைப்பட்டு சேர்ந்திருக்கிறார். ஆனால் செய்தி வாசித்து கொண்டிருக்கும் போது சில சோகமான செய்திகள் நம்முடைய மனதை சுக்குநூறாக உடைத்து விடும். அந்த மாதிரி பல முறை நிர்மலா பெரியசாமிக்கு நடந்திருக்கிறது. அதிலும் நடிகர் சிவாஜி கணேசன் என்றால் நிர்மலா பெரியசாமிக்கு கொள்ளை பிரியமாம். ஆனால் அவர் இறந்த செய்தியை இவர் படிக்க வேண்டிய நிலைமை வந்திருக்கிறது. அப்போது நடந்தது இன்றும் அவருக்கு ஞாபகம் இருப்பதாக பதிவு பண்ணியிருக்கிறார். அன்று வழக்கம் போல புது புடவை, பூ பொட்டு எல்லாம் வைத்துக்கொண்டு அலங்காரம் செய்துவிட்டு செய்தி வாசிக்க போயிருந்திருக்கிறார். ஆரம்பத்தில் நன்றாகத்தான் செய்திகள் போய்க் கொண்டிருந்திருக்கிறது. இப்போது இருக்கிற மாதிரி அப்போது லைவ் ரெக்கார்டெல்லாம் கிடையாதாம். கட்டு என்று சொல்லிவிட்டு ஒவ்வொரு செய்திகளாக படிக்க வேண்டுமாம். அப்படி இவர் படித்து கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று சிவாஜி கணேசன் இறந்து விட்டார் என்ற செய்தி வந்திருக்கிறது. இவருக்கு எதுவும் செய்ய முடியாத சூழ்நிலை ஆகியிருக்கிறது. ஏற்கனவே ரெண்டு மூன்று செய்திகள் படித்து விட்டிருக்கிறார். இப்போது எனக்கு பிடித்த சிவாஜி கணேசன் சாரின் மரண செய்தியை நான் படிக்கணும். ஆனால் நான் விதவிதமான அலங்காரத்தோடு இருக்கிறேன். இது எனக்கு ஒரு குற்ற உணர்ச்சியாக இருந்தது. இப்போது எதுவும் செய்ய முடியாது. ஆனாலும் மனதை கல்லாக்கி கொண்டு அந்த நேரத்தில் இவருடைய தலையில் இருந்த பூவை மட்டும் எடுத்து வைத்துவிட்டு அந்த மரண செய்தியை இவர் வாசித்திருந்திருக்கிறார். இந்த மாதிரி சில விபத்து செய்திகள் படிக்கும்போது நிர்மலா பெரியசாமிக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமாம். அதுபோல் சில சந்தோஷமான செய்திகளையும் இவர் படித்திருக்கிறாராம். அது குறித்து பல வருடங்கள் கழித்து பாராட்டுகளும் வாங்கியிருக்கிறார். அதாவது சிலர் இவரை பார்க்கும் பொழுது நான் பத்தாம் வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்றதை நீங்கள் தான் செய்தியில் சொன்னீர்கள் அப்படின்னு சொல்லுவாங்களாம். சிலர் நான் பன்னிரெண்டாம் வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்றேன், அதை நீங்கள் படித்தீர்கள் என்று சொல்வார்களாம். அதில் ஒருவர் நான் நீதிபதியானதை நீங்கள் தான் செய்தியில் சொன்னீங்க அப்படின்னு சொல்லி நீதிபதியாக இவரை பாராட்டியிருக்கிறார். இவருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததான் இந்த மாதிரியான செய்திகளை பார்க்கும் பொழுதும் கேட்கும் பொழுதும். இவர் செய்தி வாசிப்பாளராக மாறிய போது இவருடைய புடவையை பார்ப்பதற்காகவே நிறைய பேர் இவர் நியூஸ் வாசிப்பதை பார்த்ததாக பொதுவெளியில் சொல்லிக்கொள்வார்களாம். ஆள் பாதி ஆடை பாதி என்பதால் இவர் நன்றாக உடை உடுத்த தொடங்கியிருக்கிறார். மேலும் மக்களின் பாராட்டுகளும் இவருக்கு கிடைத்ததால் அந்த ஃபேஷனை மக்கள் விரும்புகிறார்கள் என்று நினைத்து அதையே பிடித்து கொள்ளவும் செய்தாராம். ஒரு முறை கட்டிய சேலையை திரும்பியும் இவர் கட்டவே மாட்டாராம். அப்படியே அவசரத்திற்கு கட்ட வேண்டுமானாலும் கூட அது மூன்று அல்லது நான்கு மாதங்கள் கழித்து தான் இருக்குமா. அது கூட ஏற்கனவே கட்டியது என்று யாராலும் எளிதில் கண்டுபிடிக்கவே முடியாதபடிக்கு இருக்குமாம். அப்போதைக்கு ஐநூறு முதல் அறுநூறு புடவைகள் வரைக்கும் இவர் வைத்திருந்திருக்கிறார். பிறகு அதை சிலருக்கு கொடுத்து விட்டாராம். தற்போதும் கூட இவரிடம் ஐநூறிலிருந்து அறுநூறு புடவைகள் வரை இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மீது இவருக்கு கொள்ளை பிரியமாம். ஒரு முறை தலைமைச் செயலகத்திற்கு இவரை அழைத்திருக்கிறார். அப்போது இவரிடம் ஃப்ரீயாக பேசுவதற்காக எல்லோரையும் அனுப்பிவிட்டு ஒரு மணி நேரம் இவர் கூட தனியாக பேசிக் கொண்டிருந்தாராம் ஜெயலலிதா அவர்கள். இவரது குடும்பம், ஜாதி உள்ளிட்ட விஷயங்களை கேட்ட அவர், வணக்கம் என்று சொல்வீர்களே, அவர்தானே நீங்கள், உங்களை ரொம்ப எனக்கு பிடிக்கும் அப்படின்னு ஜெயலலிதா சொல்லியிருக்கிறார். பிறகு உங்கள் லட்சியம் என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறார். அதற்கு இவரால் பதில் சொல்லவே முடியவில்லையா. ஒருவேளை உங்கள் லட்சியம் அரசியலாக இருந்தால் நீங்கள் அதிமுகவுக்கு வரலாம் அப்படின்னு அழைப்பு விடுத்தாராம் ஜெயலலிதா. நீங்கள் வாசிக்கும்போது உங்கள் செய்தியை கேட்டு விட்டு தான் அடுத்த வேலையை நான் பார்ப்பேன், பிறகு நானே சிரித்து கொள்வேன் அப்படின்னு ஜெயலலிதா நிர்மலா பெரியசாமியிடம் சொல்லியிருக்கிறார். மேலும் உங்களுக்கு ஜெயா டிவியிலிருந்து அழைப்பு வந்ததா அப்படின்னு கேட்டிருக்கிறார். நான் அதற்கு யாரும் அழைக்கவில்லை அம்மா அப்படின்னு சொல்ல, நாம் கட்டிய சேலை பிடித்திருந்தால் கூட தலை முதல் கால் வரை ரசித்து பார்ப்பார் ஜெயலலிதா என்று சொல்லுகிறார். ஒருவேளை ஒருவரை பிடிக்காவிட்டால் அப்படியே முகத்தை திருப்பிக் கொள்ளுவார் ஜெயலலிதா என்றும் சொல்லுகிறார். இப்படி பிரபல செய்தி வாசிப்பாளராக இருந்த நிர்மலா பெரியசாமி அவர்கள் ஒரு கட்டத்தில் ஜி தொலைக்காட்சியில் சேர்ந்து சொல்வதெல்லாம் உண்மை என்ற ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியை நடத்த தொடங்கினார். இந்த நிகழ்ச்சி மூலமாக தமிழ்நாடு முழுவதுமே ஒரு பிரபலமான ஒரு நபராக மாறிவிட்டார் நிர்மலா பெரியசாமி. இவர் ஹேண்டில் பண்ணுகிற ஒவ்வொரு குடும்ப பிரச்சனைகளும் அவ்வளவு உணர்வுபூர்வமாக இருக்கும், ஒரு அக்கறையோடும் இருக்கும். போக போக இந்த ஒரு நிகழ்ச்சியை ரொம்ப கமர்ஷியலாக சம்பாதிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு அந்த டிவி செயல்பட்ட போது இந்த நிகழ்ச்சியிலிருந்து விலகி கொண்டார் நிர்மலா பெரியசாமி. தற்பொழுது அரசியலில் ரொம்ப ஆர்வமாக இவர் பங்கேற்று வருகிறார். ரொம்ப சமூக அக்கறையோடும் இருக்கக்கூடியவர் தான் நிர்மலா பெரியசாமி அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் செய்திகள் மீது மக்களுக்கு மிகப்பெரிய ஆர்வம் இல்லாத அந்த காலகட்டத்தில் செய்தியை நோக்கி மக்களுடைய கவனத்தை இழுத்ததில் நிர்மலா பெரியசாமியோடைய பங்கு மிகப்பெரிய பங்கு அப்படின்னு சொன்னால் அதை யாரும் மறுக்க மாட்டாங்க. இதுவே நிர்மலா பெரியசாமி அவருடைய வாழ்க்கை பயணம். நன்றி, வணக்கம்.